அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்க எல்லாருக்கும் பரக்கத் செய்வானாக. கண்ணியமானவர்களே, இது ரொம்ப அற்புதமான மாதம். இந்த மாதத்தினுடைய நன்மைகளை சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அற்புதமான மாதம், பொறுமையான மாதம், நன்மைகளை அள்ளி தரக்கூடிய ஒரு நன்மையான மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் எவ்வளவு சொன்னாலும் அது என்ன செய்யாது, பொருந்தாது. அதை விட அதிகமான நன்மை தரக்கூடிய கண்ணியமான மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது என்பதாக நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பயான்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப அந்த ரமலானுடைய கண்ணியத்திற்கு நம்முடைய செயல்பாடு கொஞ்சம் கூட இழுக்கு ஏற்படுத்தி விடக்கூடாது. நம்ம ஒரு காரியம் செய்யறோம்னு சொன்னா, ரமலான்ல போய் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு நாலு பேர் பேசுற அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருந்து விடக்கூடாது. நீங்க காலையில கூட பெண்கள் பயான்ல ஒரு விஷயம் சொல்லி காமிச்சு, அல்ஹம்துலில்லாஹ் ரமலானுடைய காலங்கள்ல ரமலானுடைய அந்தஸ்தை விளங்கி நோன்பு நோன்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதற்குண்டான கூலியை கொடுப்பான். ஆனா அதே சமயத்துல உடல்நல குறைவால் அல்லது வேற ஏதாவது ஈமானுடைய பிரச்சனையில ஒரு நோன்பு இருக்காம இருக்கிறாருன்னு சொன்னா, தயவு செய்து சொல்றேன், பப்ளிக்கா என்ன செய்யாதீங்க, அந்த நோன்பை அவமானப்படுத்தும்படியாக, அந்த நோன்பை சங்கடப்படுத்தும்படியான காரியங்களை செய்யக்கூடாது. அப்படி என்று நோன்பை சங்கடப்படுத்தக்கூடிய காரியங்களை நம்ம செய்யறோம் என்பதாக நாம் நினைக்க வேண்டாம். நாம் நேரடியாக யாரையும் குறிச்சிட்ட சொல்லல, நம்ம சில விஷயங்களை பார்த்துட்டு சில விஷயங்களை கேட்டுட்டு தான் நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம் சொல்றோம். இந்த புகைப்பிடிக்கக்கூடியவங்க அது உங்களுடைய பழக்கம், நம்ம ஹராம்னு சொன்னோம், அது எல்லா விதமான தவறுகளுடைய தீமையை போல சொல்றோம். ஆனா அப்படி இருந்தோம் என்ன செய்யறோம், ரமலானுடைய காலங்களில பப்ளிக்கா புகைப்பிடிக்கிறோம். அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ரமலானுடைய கண்ணியத்தை காக்க வேண்டும். இந்த மது அருந்தக்கூடியவர்களுக்கு என்னதான் சொன்னாலும் என்ன செய்ய போறது, அவங்களுக்கு ஏற போறது இல்லை, அதை அவங்க திருந்த போறது இல்லை. அல்லாஹ் தான் அவங்களை காப்பாற்றணும். இந்த ரமலானுடைய காலங்களில் கூட மதுக்கடைக்கு எடுத்துட்டு போய் மது அருந்தி அந்த ரமலானுடைய கண்ணியத்தை குலைக்கிறது மட்டுமல்ல, அதை பார்க்கக்கூடிய இஸ்லாமியருடைய உள்ளங்கள் தான் ரொம்ப வேதனைப்படுது. ஏன்னா ரமலான் மாசத்துலயாவது கொஞ்சம் திருந்தி நல்லபடியா இருக்கக்கூடாதா, இந்த மாதிரி செய்றாங்களே என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இருக்குது இல்லையா? இது ரொம்ப மனசு வேதனை. இதெல்லாம் ரமலான் நோன்புக்கு அப்பாற்பட்ட வெளியே உள்ள செய்திகள். ஆனால் ரமலானுடைய நோன்பை நோக்கிக் கொண்டு நாம் செய்யக்கூடிய சில செயல்கள் இருக்குதுல்ல, இது அல்லாஹ் ரொம்ப கஷ்டப்படுறான், வேதனைப்படுறான். ஏன்னா ரமலானுடைய நோன்பு இருக்குது, அது அவனுக்காக வருகிறது.
ஹாதா ஸௌமு லீ, இந்த நோன்பு இருக்குதே அது எனக்குரியது, ஆனா உஜ்ஸா பிஹி, நானே அதற்கு கூலி வழங்குகிறேன்னு சொல்றான். அப்ப அந்த நோன்பினுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் நோன்பாளிகள் கணிக்கலாமா? அப்ப இது என்ன அப்படி செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருமக்களே, நாம நோன்பு பலதடவை சொல்லிட்டோம், நோன்பு இந்த நிலையில் பொய் சொல்வது நோன்பை முறிக்கும் என்பதாக கிதாபு எழுதுறோம். நோன்பை முறிக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நோன்பினுடைய பலன்கள் இல்லாம போயிடும். நம்ம பெண்கள் ஜும்மாவுல சொன்னது போல நம்ம காலம் பூரா பொய்யை பேசி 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 பழகி கடைசியில என்ன ஆகுதுன்னா, ரமலானுடைய காலங்களிலே நம்மையே அறியாம என்ன செஞ்சிருது, அந்த பொய் வந்துருது இயற்கையாகவே. பொதுவாகவே சாதாரணமா பேசக்கூடியவங்க அந்த மாதிரி என்ன செஞ்சிடறோம், பேசிடுறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, அது போன்று இந்த ரமலான் உடைய காலகட்டங்களில் நாம் இன்னொரு செய்தியை அதிகமா செய்யறோம். அது என்ன செய்தி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், கீபத். கீபத்துன்னு சொன்னா புறம் பேசுறது. அத என்ன செய்யறோம்னா, பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டே, நம்ம பள்ளிவாசல் மாத்திரம் இல்லைங்க, எல்லா பள்ளிவாசல்கள்லையும் இது சர்வசாதாரணமா நடக்குது. எப்படியே சொன்னேன், ரமலானுடைய காலங்களில் இயற்கையாகவே நம்ம நுகர்ந்து சாப்பிட போக மாட்டோம் இல்லையா? அப்ப அதனால என்ன செய்வோம், கொஞ்ச நேரம் பள்ளிவாசல் இதுக்கு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த களைப்பு ஏற்படுற வரைக்கும் பள்ளிவாசல தங்கிருக்கோம். அப்படி தங்கக்கூடிய காலகட்டங்கள்ல தேவையில்லாத பேச்சு, நாலு பேர் சேர்ந்துட்டாங்க என்ன பேசுறோம், அடுத்தவங்களை பத்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது வந்து அந்த அந்த காலத்துல இருந்து ஆண்டாண்டு காலமா உலகம் ஆரம்பிச்சதுல இருந்து இயல்பாகி போச்சு மனுஷனுக்கு. அது தவறு என்பதாக எத்தனை பயம் சொன்னாலும் சரி, மலக்குமார்களே நீங்க புறம் பேசிக்கிட்டு போ, பக்கத்துல புறம் பேசுறதுப்பா அப்படின்னு தான் புறம்லாம் பேசுறியே, உண்மையைத்தானே சொல்றேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் செய்யக்கூடிய தவறை நியாயப்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் வார்த்தைகளை கற்று வைத்திருக்கின்றோம். ஆனா அதனால நமக்கு ரமலானுடைய நோன்பு வீணா போயிருந்தோட அந்த ரமலானுடைய நன்மை முழுசா நமக்கு கிடைக்காதுங்கிறத விட அல்லாஹ்வினுடைய கோபப்பார்வை நமக்கு ஏற்படுகின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதில் வந்து மாற்று கருத்து சொல்ல முடியாது. இன்னைக்கு இந்த விஷயத்துல ஆண்களை விட பெண்கள் மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் அது என்ன செய்ய மாட்டேங்குது. எல்லாருக்குமே இது ஒரு எப்படின்னு சொன்னா, தன்னுடைய குறையை யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்ம யாரை பற்றி புறம் பேசுகின்றோமோ, எந்த புறம் பேசுகின்றோமோ அந்த செயல் நம்மள்ட்டையே இருக்கு. ஆனா அடுத்தவங்க அதை செய்ய போகும்போது நமக்கு என்ன செய்யுது, அது வந்து தப்பா தெரியுது. ஆனா நாம செய்யும் போது தப்பா தெரியுது இல்லை. அடுத்தவர்களுடைய குறையோ புறத்தையோ தயவு செய்து பேசக்கூடாது. இன்னும் குறிப்பா இந்த ரமலானுடைய காலங்கள்ல பேசவே கூடாது.
அன்பிற்குரிய பெருமக்களே, அதற்கு அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோல் சொல்றது. இது நிறைய பேர்கிட்ட இலகுவாகவே சாதாரணமா சும்மா ஒரு விஷயம் தெரியுமா, அவன் என்ன பண்ணான் தெரியுமா, அவன் இன்னொருத்தன் சொல்றதை தெரிஞ்சதை பத்தி இவன்கிட்ட சொல்லி கொடுக்கணும். இது கோல் சொல்றது. இந்த கோல் சொல்றது அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு செயல். அன்பிற்குரியவர்களே, இந்த ரமலான் புண்ணியமாக நமக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். இதை நம்ம சொல்லும் போது, ஆமா மனுஷன் போன சும்மா அப்படின்னு சொன்னாரு, இந்த சும்மா அப்படின்னு சொன்னாரு, நம்ம அது கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன வந்துருமோ அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பத்தி நம்ம சொல்றோம். கோல் சொல்றது மிகப்பெரிய ஒரு பாவம். அதற்கு அடுத்ததாக மிக மோசமான ஒரு செயல், எல்லாத்தையும் யாரையும் இவங்க இல்லை அவங்க இல்லைன்னு சொல்லப்படப்பட அளவுக்கு எல்லாத்தையும் மிக மோசமான ஒரு செயல் என்னன்னா இச்சை. சாதாரணமா அந்நிய பெண்களை பார்த்து, அந்நிய பெண்களை டைரக்டா ரோட்ல போற பெண்கள், அதை மட்டும் நான் சொல்ல வந்தேன். மொபைல் நீங்க எடுத்தீங்கன்னு வைங்களேன், நீங்க பார்க்குற எந்த கன்றாவியா இருந்தாலும் சரி, அது ரீல்ஸா இருக்கட்டும், ஷார்ட்ஸ் கேமா இருக்கட்டும், அல்லது வந்து ஷார்ட்ஸா இருக்கட்டும், அல்லது வந்துட்டு யூடியூப் இதுவாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், நீங்க ஓபன் பண்ணிட்டீங்கனாலே அது வரக்கூடிய எல்லாருமே அந்நிய பெண்கள் தானே. அவங்க பாடுறத, அவங்க ஆடுறத, அவங்க பேசுறத கேட்கறது கூட ஹராம். இதை நோன்பு வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம், பொழுது போக்குறதுக்காக வேண்டி சர்வசாதாரணமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி செய்வதனால் நோன்பினுடைய பலாபலன்கள் சுத்தமா அடியோடு அழிஞ்சிடும். நோன்பை நாம கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை அங்கே வழங்கணும். அன்பிற்குரிய பெருமக்களே, அதற்கு அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொய் சத்தியம் செய்தது. ரமலானுடைய காலங்கள்ல பொய் சத்தியம் செய்திருக்கு இல்லையா, இது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது, அல்லாஹ்வினுடைய கோபத்தை உண்டாக்கக்கூடியது. சும்மா சாதாரண சத்தியம் சொல்றோம்பா, ஏதாவது ஒண்ணு சொல்லிடுறது, நம்ம சொன்னதை நம்பணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் சத்தியம் பண்றோம், அல்லது சும்மா சாதாரண சத்தியம் பண்றது. இந்த மாதிரி பொய் சத்தியம் பண்ணும்போது இவைகள் எல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய மோசமான செயலாக இருக்கின்றது என்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து இந்த ரமலானுடைய காலங்கள்ல நாம வீணாக்கக்கூடிய செயல்கள், பிரயோஜனமான செயல்களை மறந்து விட்ட சில காரியங்களை நம்ம இப்ப பேசணும். அதாவது சும்மா வெட்டியா கேரம் போர்டு விளையாடுறது, சும்மா தேவையில்லாம தாயம் விளையாடுறது, வீட்டுகளில் பெண்கள் அப்படின்னு சொன்னா டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் தான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேரத்தை வீணா செலவு பண்றது. அதுல மிக மிக குறிப்பாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல் என்ன தெரியுமா? நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை நாம் வீணடிக்கிறது. அது எவ்வளவு பெரிய அற்புதமான நேரம் தெரியுமா? அந்த நேரம் இனி நமக்கு ரமலான் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாய்க்குமானா கிடைக்கவே இல்லை.
நிச்சயமா கிடைக்காது. அடுத்த வருஷம் ரமலான் நம்ம பார்த்துக்கிறோம்னா அது வரைக்கும் நம்ம உயிரோடு இருப்போம். உங்களுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, எந்த உத்தரவாதமும் இல்லை. அந்த நேரத்தை தயவு செய்து சொல்றேன், நீங்க துவாவில கழிங்க. துவா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அல்லாஹுவையும் நம்மையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹுடன் நாம பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு விஷயம். நமது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிடக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் துஆ. துஆ என்பது நம்மால் என்னென்ன நமக்கு தேவையோ அனைத்தையுமே இந்த நேரத்துல நாம் கேட்கணும். அப்படிப்பட்ட இந்த நேரம் இருக்கு இல்லையா, இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரம், அந்த நேரம் என்பது நாம என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்துல நம்ம நிறைய வீணாக்க மக்களே, அந்த நேரத்துல சும்மா தேவையில்லாம சமச சமன்னு பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு, அதுவும் அல்லாஹ்வுடைய பள்ளியில வந்து நம்ம வந்திருக்கிறோமேங்கிற அந்த சிந்தனை கூட இல்லாம என்ன ஒரு மாதிரியான கூச்சலும் இறைச்சலும் அந்த நேரத்துல நம்ம ஆசுவாசப்படுத்தி ஒரு திக்ரு செய்ய முடியாம ஒரு அடுத்தவங்க நம்ம துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்கு ஏற்படாம நம்ம என்ன செய்யறோம், அந்த நேரத்தை வீணாக்கிருக்கிறோம். பொன்னான நேரம் நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அற்புதமான வாய்ப்பு. நமக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்குது, எவ்வளவு நோய் நொடிகள் இருக்குது, எவ்வளவு குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளவு பிரச்சனைகளையும் அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய நேரம் இல்லையா அது? அல்லாஹ் அந்த நேரத்தை கேட்டு நமக்கு கபூல் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய துஆவை ஒரு முறையோடு செய்யணும். எப்படி செய்யணும்னு சொன்னா, நம் முதல்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு ஸலவாத்தை ஓத வேண்டும். ஸலவாத்து ஓதிட்டு யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் மூணு தடவை சொல்லணும். கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே என்று மூணு தடவை சொன்ன உடனே உங்களின் பக்கம் அல்லாஹ் தஆலா தன்னுடைய கவனத்தை திருப்புகின்றார். அப்போ ஒரு மலக்கு வர்ற உங்க பக்கத்துல உட்கார்ந்து உங்களுக்கு என்ன வேணும் அல்லாஹ் அவங்கள பார்க்க ஆரம்பிச்சுட்டான், உங்களை கவனிக்க ஆரம்பிச்சுட்டான். நீங்க என்ன கேட்க போறீங்க அப்படிங்கிறத ஆர்வத்தோட எதிர்பார்க்கணும். அதனால உங்களுக்கு வேணுங்கிறத அல்லாஹ்விடத்துல கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்குதுல்ல, அதை நமக்கு விளங்காட்டாங்க நாம ஹதீஸ்கள்ல படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். அந்த நேரத்துல நாம் கேட்கக்கூடிய துஆவுக்கு இந்த மூணு வார்த்தைக்கு அவ்வளவு அற்புதமான ஒரு மதிப்பு.
எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தேவை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை, ஏதோ ஒரு தேவை நிச்சயமா இருக்கும். சில தேவைகள் மிக முக்கியமான தேவைகளாக இருக்கும். அந்த தேவைகளை இந்த வார்த்தைகளை கூறிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆ நிச்சயம் கபூல். அப்ப அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு அடுத்து நாம செய்யக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, வலிவாலிதைய என் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, வலி உஸ்தாதி என்னுடைய உஸ்தாதுமார்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, வலி ஜமீஇல் முஃமினீன வல் முஸ்லிமீன முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று எல்லாருடைய பாவங்களுக்கும் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். நம்ம கூட பிறந்தவங்க, நம்முடைய அம்மா கூட பிறந்தவங்க, அத்தா கூட பிறந்தவங்க, அப்ப அவங்க இப்படி எல்லாருடைய பாவங்களையும் மன்னிப்பு கேட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்மளுடைய குடும்பத்துக்கு வரணும். நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய நல்வாழ்வு, பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் உயர்வு, பிள்ளைகளுடைய திருமணம், பிள்ளைகளுடைய வெளிநாட்டு பயணம், சம்பாத்தியம், இது எல்லாத்தையும் என்னோட கேட்கணும். அன்பிற்குரியவர்களே, நீங்க ஒரு தெரிஞ்சுக்கணுங்க, நம்ம காலையில எழுந்திருச்சதுல இருந்து நைட்டு படுக்க போகும் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா துஆவோடவே என்ன செஞ்சிருக்கிறான், ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறான். எந்திரிக்கும் போதே ஒரு துஆவை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா, இந்த துஆ நம்ம தெரியும். ஆனா நம்ம ஓதுறோமா அப்படிங்கறதுதான் நமக்கு சந்தேகம். ஏன்னா எந்திரிக்கும் போது யாருமே ஓதுறது இல்லை. அதை ஓதி பழக்கத்துக்கு கொண்டுட்டு வரணும். அப்படி கொண்டுட்டு வரப்போகும் போதுதான் மற்ற எல்லா துஆக்களும் நமக்கு நினைவு போகும். எந்திரிச்சோன்னு எங்க போவோம்? பாத்ரூம் தான் போவோம். அந்த பாத்ரூம்குள்ள போறதுக்கு ஒரு துஆ சொல்லி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமை விட்டு வெளியில வரும் பொழுதும் துஆ சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அதற்கடுத்து நீங்கள் ஒளி செய்வீர்கள், ஒளி செய்யும் பொழுது அதற்கும் துஆ சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. ஒளி செய்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட அல்லாஹ் மகஃபிர்லி, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய வீட்டை விஸ்தாரமாக்குவாயாக, என்னை கொடுத்த அந்த ரிஸ்கில் பரக்கத்து செய்வாயாக துஆ செய்கிறேன். என் அன்பிற்குரியவர்களே, ஒளி செஞ்சு முடிச்சிட்டோமா அதுக்கும் ஒரு துஆ. இப்படி நீங்கள் பள்ளிவாசல் நுழையும் பொழுது, பள்ளிவாசலை விட்டு வெளியே போகும் பொழுது, நீங்கள் வீட்டுக்குள் நுழையும் பொழுது, வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது, சாப்பிடும் பொழுது, தண்ணி குடிக்கும் பொழுது, சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு நீங்கள் உறங்கி செல்லும் வரைக்கும் எல்லா உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா துஆவோடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. நம்ம அதை என்ன செய்யணும், எதையுமே பின்பற்றுவது இல்லை. சாதாரணமா ஒரு தண்ணி கொடுக்கக்கூடிய ஒழுக்கத்தை கூட இஸ்லாம் சொல்லி தந்த முறையை நம்ம செய்யறதில்லை. ஒரு சாப்பிட்ட ஒழுக்கத்தை கூட இஸ்லாம் சொல்லி தந்த முறையை நம்ம சாப்பிடுறது இல்லை. சுன்னத்துகளை எதையுமே நம்ம பின்பற்றுறது இல்லை. இந்த மாதிரி ரமலானுடைய காலங்களிலாவது அந்த மாதிரியான சுன்னத்துகளை நடைமுறைப்படுத்தி பழக்கப்படுத்தி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிந்தாலும் அது பழக்கத்துல இருக்கும்.
துஆவுக்கு என்று சில விஷயங்கள் இருக்குது அன்பானவர்களே. ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லித் தர்றேங்க. அது நீங்க எப்பவுமே உங்களுடைய பழக்கத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த நீங்கள் பழக்கத்திற்கு கொண்டு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகள் ஏதாவது ரொம்ப முக்கியமான ஒரு தேவை உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு கடுமையான கடன் இருக்கும், சில பேருக்கு ரொம்ப உடம்பு எவ்வளவோ டாக்டர்கிட்ட பார்த்தாச்சு, எத்தனையோ வைத்தியத்தை பார்த்தாச்சு, எவ்வளவோ மாத்திரை வாங்கி சாப்பிட்டாச்சு, இது குணமே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஏதாவது ஒரு நோய் இருக்கும். அல்லது சில பேருக்கு குழந்தை இல்லையே அப்படிங்கிற ரொம்ப வருத்தம் இருக்கும். ஏதாவது ஒரு வருத்தம் உங்களிடத்தில் இருக்குமானால் நான் சொல்லக்கூடிய இந்த செயலை நீங்க செய்க நிச்சயமா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதற்கு வெற்றியை தருவான், உங்களுடைய தேவையை பூர்த்தியாக்குவான், உங்களுடைய கடன் அடைப்பான், உங்களுடைய குழந்தை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை மாறும். அல்லாஹ் தஆலா 25 ஆண்டுகளுக்கு பிறகுதான் குழந்தை பாக்கியத்தை கொடுத்த எத்தனையோ சம்பதிகள் நாம் பார்த்திருக்கிறோம். அதனால மனம் தளர்ந்து விடக்கூடாது. நிச்சயம் அல்லாஹ் குழந்தையை கொடுப்பான். நம்ம தூங்குறோம்ல, தூங்க போகும்போது ஒண்ணு செஞ்சிடணும், ஒழு செஞ்சிடணும். எப்பவுமே சொல்றேன், தூங்க போகும்போது ஒழு செஞ்சிடணும். ஒழு செய்து விட்டு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் ஒவ்வொரு 33 தடவை ஓதிட்டு ஓதிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத்து பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ லா ஹவ்ல வ லா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த தஸ்பீஹ் தெரியாத முஸ்லிமே இருக்க முடியாது. எல்லா முஸ்லிமுக்கும் இந்த தஸ்பீஹ் இருக்கு. நாலாம் கலிமாவும் மூணாம் கலிமாவும் தான். இதை ஓதிட்டு அல்லாஹ்விட்ட நன்மையை கேட்டுட்டு படுத்துடணும். நம்ம தூக்கத்துல நமக்கு வந்து இடையில மொழி போறாங்கன்னா யாருக்குமே இருக்காது, யாருக்குமே இருக்காது. மது பிரியர்கள் அப்படிதான் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி குடிகாரன் சொல்லக்கூடாது, மது பிரியர்கள் சொல்லணும். மது பிரியர்கள் கூட நல்ல ஆழ்ந்து தூக்கம் இருந்தாங்கன்னா இடையில என்ன வரும், மொழி போகும். இப்ப அவங்கள பத்தி நான் பேச வரேன். எல்லாருக்குமே இடையில தூக்கத்துல மொழி போகும். சில பேருக்கு ஒரு தடவை வரலாம், சில பேருக்கு 2 தடவை 3 தடவை வரலாம். எனக்கெல்லாம் இரவு நேரத்துல 3 தடவை மொழி போகும். சுகர் தலைக்கு மேல போயிட்டு இருக்கிறனால அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது எப்போலாம் நமக்கு முழிப்பு வருதோ அப்ப இந்த சொன்ன தஸ்பீஹ், இந்த தஸ்பீஹ் ஓதும். என்ன தஸ்பீஹ் சொல்லுங்க? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத்து பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ லா ஹவ்ல வ லா குவத்த இல்லா பில்லாஹ். அற்புதமான இந்த தஸ்பீஹை ஒரு எடுத்து சொன்ன போதும், ஒரு விடத்தை சொல்லிட்டு உங்களுக்கு வாழ்க்கையில எது ரொம்ப தேவையாக இருக்குதோ, எது உங்களை ரொம்ப அழுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றதோ, அந்த அழுத்தம் நீங்குவதற்கு, உங்களுடைய தேவை நிறைவேறுவதற்கு ஒரே ஒரு துவா தான். நான் ரொம்ப கடன்ல இருக்கேன், என் கடன் நிறைவேற்றி வச்சிரு, முடிஞ்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு, ஹார்ட் பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஒரு தலைவலி பிரச்சனையா இருக்கு, ஏதோ உங்களுக்கு தேவைகள் இது குணமாக்கிது எல்லாரும் கேளுங்க, போதும். அந்த யாருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லையா, தஸ்பீஹ் சொல்றத ஓதிட்டு ரஹ்மானே கிருபையான குழந்தை பாக்கியம். ஒருத்தருக்கு நல்ல படிப்பு வரலையா, படிப்புல ரொம்ப ஃபெயிலியராக இருக்கிறாரா, இந்த துவாவை ஓதிட்டு அல்லாஹ் நான் படிப்புல நம்பர் ஒன்னு அதாவது ஸ்டேட்லயே ஃபர்ஸ்டா வரணும் கேளுங்க, அல்லாஹ் வர முடியாதா? முடியும். அன்பிற்குரியவர்களே, ஒருத்தருக்கு வேலை இல்லை, ஒருத்தருக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசை, ஒருத்தருக்கு கல்யாணம் முடிக்கணும் நல்ல பெண் தேடணும்னு ஆசை, இப்படி எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தரக்கூடியது அற்புதமான இந்த தஸ்பீஹ். அந்த தஸ்பீகை நாம் என்ன செய்யணும்? பயன்படுத்த வேண்டும். இதெல்லாம் துஆவை அங்கீகரிப்பதற்குண்டான அற்புதமான வசனங்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி பெண்மணி, அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாயார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சகஜமாக பேசி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தார். அப்போ அவங்க ஒரு தடவை கேட்கிறாங்க, யார சொல்லுதா, எனக்கு ஒரு தஸ்பீஹ், ஒரு கலிமாவை சொல்லிக் கொடுங்க, அந்த கலிமாவை நான் ஓதி துஆ செஞ்சேன்னு சொன்ன அல்லாஹ் தஆலா அந்த துஆவை மறுக்கிறக்கூடாது, அப்படி ஒரு கலிமாவை சொல்லிட்டாங்க சொன்னாங்க. நீங்க ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்குறீங்க, என்ன ஒரு அற்புதமான கலிமா சொல்லி தர போறாங்க தெரியல. ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச இலகுவான ஒரு அற்புதமான கலிமாவை சொல்லி கொடுத்தாங்க. கேட்டதுக்காண்டி என்ன சொன்னாங்க தெரியுமா? சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர். இதை எப்படி சொல்லணும்னா, சுபஹானல்லாஹ் அல்லாஹ் பரிசுத்தமானது அப்படிங்கிற அந்த சிந்தனையோட சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். எல்லா புகழும்னா என்ன தெரியுமா? இப்ப நம்ம ஒருத்தரை பாராட்டுறாங்க, நம்மளை புகழ்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த புகழும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். நம்மளால எதையும் சாதிக்க முடியாது, நம்மளால எதுவுமே சாதிக்க முடியாது. நம்ம சொல்லியிருக்க நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க புகழ்ச்சிக்கு உண்டானது. இப்ப ஆபீஸ் இருக்காங்கல்ல, ஆபீஸ் குர்ஆன் மனப்பாடம் பண்ணுங்க, அந்த ஆபீஸ் அது எவ்வளவு பெரிய ஆற்றல் அது. அது அவருடைய திறமை நினைக்கிறீங்களா? அவருடைய திறமை இல்லை, அது அல்லாஹ்வுடைய ஆற்றல். ஒரு மனிதனுடைய திறமை அப்படின்னு சொன்னா அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொன்னேன், காஷ்மீரை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஆசிரியர், அவரு ஒரு பெரிய கித்தாபை வெளிநாட்டுக்கு போயிருக்கு போகும்போது ஒரு பெரிய கித்தாபை 3 நாள்ல மனப்பாடம் பண்ண முடிச்சிட்டாரு. அதை இங்கு வந்து தமிழ்நாட்டுல அதை உருது டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதெல்லாம் சொல்லி காமிச்சேன் இல்லையா?
அன்பிற்குரிய பெருமக்களே, அது போன்று ஆற்றல் பெற்றவர்களுக்கு கூட குர்ஆனை மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கணும். அப்ப எல்லாமே அல்லாஹ்வுடைய ஆற்றலின் மூலமாகத்தான் அது கிடைத்தது என்பதாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்ப அந்த அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லும் பொழுது எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்ற எண்ணத்தோடு சொல்வது. அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தையும் அதே மாதிரி சொல்லணும். அல்லாஹ் தான் பெரியவன், நான் ஒண்ணுமே கிடையாது, எனக்கு ஒரு திறமையும் என்கிட்ட கிடையாது, நான் எந்த விதத்திலையும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நாம தான் பெரியவன், நம்ம தான் நம்ம குடும்பத்தை பார்க்கிறோம், நம்ம இல்லைன்னு சொன்னா இங்க எதுவுமே நடக்காது என்பதாக ஒவ்வொருவரும் நம்மளுடைய உள்ளத்துல நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, அல்லாஹ் தான் நடத்துறான், அல்லாஹ் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஆக்கி வைக்கிறான், அல்லாஹ் தான் எல்லாத்தையும் உங்களுக்கு செயல்படுத்த செய்கின்றான். நீங்க ஒரு நரம்பை பிடிச்சி இழுத்துட்டு நம்ம இருந்த முடியாது. நம்ம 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 குடும்பத்தை நம்மள அந்த நரம்பை இழுத்துட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்ன நமக்கு தெரியும். ஒருத்தன் சம்பாத்தியம் இல்லைன்னு படுத்துட்டான்னு வைங்க, அவங்களோட நிலைமை ரொம்ப மோசம். வீட்டுல மனைவி கூட மதிக்க மாட்டாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் இறக்கம் போடுவாங்க, போக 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 அந்த இறக்கமும் இல்லாம போய் நாளைக்கு அப்படி ஒரு நிலைமை யாருக்கும் ஏற்படக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, இதையெல்லாம் அந்த உள்ளமையோடு அதனுடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்து சொல்லி நீங்க துஆ கேட்டீங்கன்னு சொன்ன அந்த துஆவை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றான் என்பதாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த வார்த்தை இருக்குதுல்ல, அது நம்ம அதனுடைய மதிப்பை விளங்கி சொல்லணும். சும்மா சொல்லணும், சும்மா சும்மா சில பேர் தஸ்பீஹ் செய்யறதை பார்த்தாலே எரிச்சல் இருக்கும். என்ன சொல் என்ன சொல்றான்னு தெரியும். சுபஹானல்லாஹ் ஒரு வார்த்தையை தெளிவா சொல்லிட்டாதான் என்ன, அப்படி சொல்றதுனால என்ன உங்களுக்கு பெரிய நிறைஞ்சிடும். ஒரு வார்த்தை நீங்க 100 வார்த்தை சொல்வதற்கு சுபஹானல்லாஹ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. சில பேருக்கு அந்த கை பார்த்தீங்கன்னா அந்த சுபஹானல்லாஹ் சொல்லும்போது அந்த வேகமா ஓடும், அப்படியே வேகமா ஓடும். எப்படி ஓடும்னு தெரியாது. அது பழகிட்டாங்க, அப்படி செஞ்சு செஞ்சு பழகிட்டாங்க. அன்பிற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய காலங்கள்ல தஸ்பீஹ், திக்ருகள், இஸ்திக்ஃபார் செய்கிறத அதிகப்படுத்துங்க. ரமலானை புனிதமாக்குங்க. ரமலானே புனிதம் தான். நமக்கு அந்த ரமலான் புனிதமாகணும்னு சொன்னா நாம திக்ரு திக்ருகளை அதிகமா செய்யணும். திக்ரு திக்ருகள் நம்ம அதிகமா செய்யறவங்களா இருக்கலாம். ஆனா நம்ம அது நினைவுக்கு வர்றது இல்லை, பழக்கத்துக்கு வர்றது இல்லை. முடிஞ்சா தஸ்பீஹ் மணி, தஸ்பீஹ் மணி தான் இந்த காலத்துல யாரும் வச்சு பெரியவங்க கூட என்ன செய்யறதில்லை. தஸ்பீஹ் மணியை தொழுக வரும்போது அந்த பள்ளிவாசல்ல உட்கார்ந்து போது ஒண்ணு ரெண்டு பேர் தான் தஸ்பீஹ் என்ன செய்யறோம், கையில எடுக்கிறோம். மற்றவங்க கையில தான் என்ன செஞ்சிடும், என்னைக்கு வச்சுக்கிறோம். அதை நான் ஏன் சொல்றேன்னா நமக்கு தஸ்பீஹாத்தை நினைவுபடுத்துவதற்காக. இப்ப கவுண்டிங் மிஷின் வந்துருச்சு. தஸ்பீஹ் பண்றதுக்கெல்லாம் ஒரு கவுண்டிங் மிஷின் கையில மாட்டிட்டோம்னு சொன்னா நம்ம மறந்தாலும் நம்ம கையில ஒட்டிக்கிட்டு இருக்க போகும்போது நமக்கு நினைவு வந்துடும். சுபான்ல சொல்லுவோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சலவாத்து எத்தனையோ செய்திகள் சொல்லிட்டே இருக்கலாம். அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக அதை நாம் என்ன செய்யணும், செயல்பாட்டில் எடுத்துக்கிறோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ செய்திகள் சொல்லி தந்தாங்க. அதுல ஒரு செய்தியை சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நீங்க கேட்கக்கூடிய துஆ உங்களுக்கு அங்கீகரிக்கப்படணும்னு சொன்னா இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். நிறைய செய்திகள் இருக்குது, அது இதுல ஒரு நாம எடுத்துட்டு போவோம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ். ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு அற்புதமான துஆவுடைய வரிகள். நம்ம எப்ப துஆவை கேட்பதற்காக அல்லாஹ்ட்ட கையேந்திரமோ, இதெல்லாம் ஓதிட்டு கையேந்தினதுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டு ஸலவாத்து ஓதிட்டு அல்லாஹ் அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற அந்த வார்த்தையை மூணு நிமிடத்தும் சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்து அந்த வார்த்தைகளை தமிழ் அரபில சொல்ல முடியாதவங்க நாம் என்ன செய்யணும், தமிழ்லையாச்சும் கேட்கணும். யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய், அல்லாஹும்ம கலக்தனி, நீதான் என்னை படைத்தாய், வஹ்தீனி, நீதான் எனக்கு நேர் வழி காட்டினாய். நாங்க முஸ்லிமா இன்னைக்கு இருக்கிறோம் சொன்னா அது நம்மளுடைய பாக்கியமா? அல்லாஹ் நம்மளை ஒரு இஸ்லாமிய தாய் தந்தைக்கு பிறக்க வச்சதுனால நம்ம இன்னைக்கு முஸ்லிமா இருக்கோம் தானே. அப்ப அதை செய்தது அல்லாஹ் தானே. நீதான் எனக்கு நேர் வழி காட்டினாய், ஒத்துக்கொண்டு நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய், வ அஸ்கினி, நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய், வ அர்சுகுனி, எனக்கு நீதான் ரிசுக் அளிக்குகின்றாய், இன்னும் வ அமீத்தினி, என்னை நீதான் மௌத்தாக்குகின்றாய், வ யுஹீனி, நீதான் என்னை மீண்டும் உயிர் கொடுக்க செய்வாய். நான் சாப்பிடுறதும் உன்னாலதான், நான் குடிக்கிறதும் உன்னாலதான், நான் நோய் நிவாரணம் பெறுவதும் உன்னாலதான், நான் மௌத்தா போக இருப்பதும் உன்னாலதான், என்னை நீதான் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவாய் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொல்லிட்டு துஆ செஞ்சீங்கன்னா எந்த துஆவாக இருந்தாலும் அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதாக பெருமாக்கள் சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய காலம் தயவு செய்து சொல்றேன், இந்த பொய் பேசுவது, புறம் பேசுவது, வெளியில அந்த புகைப்பிடிப்பது போன்ற காரியங்களில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதோடு மட்டும் இல்லாமல் இது போன்ற சின்ன சின்ன அமல்களில் கவனம் செலுத்துங்கள். ரமலானுடைய அந்த நோன்பு திறக்கும் நேரம் அற்புதமான நேரம். தயவு செய்து அந்த நேரத்தை வீணடிக்காதீங்க. எவ்வளவோ தேவைகள் உடையவர்களாக நாம் இருக்கின்றோம். நம்முடைய தேவைகளை கேட்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா முழுமையாக அந்த தேவைகளை நிவர்த்தி செய்து தருவான். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொன்னேன்.